மக்கள் ஒரு நடப்பு அரசியல் அரசு மேல் ஒரு பெரும் அதிருப்தியுடன் இருக்கிறார்கள். இந்த முறை எந்த ஒரு அரசியல் கட்சியும் உள்ளே அனுமதிப்பதில்லை அனுமதிப்பதில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்திருக்காங்க. naam thamizhar katchi எங்கு சென்றாலும் ஒரு அமோக வரவேற்பு இருக்கிறது. மீனவர்களுக்கு இயற்கை மாசுபட்டு போவதால் அவர்களுடைய வாழ்வாதாரமும் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கல்வி கல்வி அன்று இருந்த பள்ளிக்கூடங்கள் தான் இன்றும் அப்படியே இருக்கிறது, எதுவும் சீரமைக்கப்படவில்லை. குடிநீர் ஒரு பெரும் பிரச்சனை. குடிநீரை இன்று மளிகை கடையில் சென்று அரிசி பருப்பு வாங்குவது போல் குடிநீர் கேன்கள் வாங்கும் அவலமான நிலை அவர்களுக்கு இருக்கிறது. சாராயம் பெரியவர்களை கட்டி போட்டிருப்பது போல இன்று கஞ்சா போதைப் பொருள் இளைஞர்களையும் சிறார்களையும் கட்டுப்பாட்டுக்குள் அவர்களை வைத்திருக்கிறது. எதிர்ப்புகள் நாம் தமிழர் கட்சிக்கு அநேகம். மற்ற கட்சிகள் செய்யும் சூழ்ச்சிகள் அனைத்தும் எங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை தொகுதியில் போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் amuthini அவர்கள். வணக்கம் மேடம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். களம் சூடு பிடித்திருப்பது போல் நானும் எழுச்சியாக சூடு இருக்கிறேன்.
உங்க சிரி
களம் வெகு அமோகமாக செல்கிறது.
ஓகே. வட சென்னையில் இருக்கக்கூடிய மக்களிடத்துல தங்களுக்கான ஒரு வரவேற்பு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அது எப்படி மேம் இருக்கு இப்போ?
வரவேற்பு எங்களுக்கு அமோகமாக இருக்கிறது. மக்கள் நாம் தமிழர் கட்சியை ஒரு மாற்றாக கண்டு கொண்டு, அடையாளம் கண்டு கொண்டு எங்களை வெகு வெகு அமோகமாக வரவேற்கிறார்கள். ஆஹ் நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு தான் எங்கள் வாக்கு என்று அவர்கள் எங்களுக்கு உறுதியளிப்பது எங்களுக்கும் பெரும் மகன் மனமகிழ்ச்சியை தரும்.
ஓ. ஏன்னா ஒரு பக்கம் வட சென்னையில இருக்கக்கூடிய அனைத்து தரப்பினருக்கான மக்களுக்குமான தலைவர்களா மற்ற கட்சிக்காரர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா சந்தேகம் தான். ஏன்னா அங்க எந்த மாதிரியான வாழ்வாதாரம் இருக்கு, மக்கள் எப்படி இருக்காங்க, களத்துல இறங்கி நடந்து மற்ற கட்சிக்காரர்கள் போய் வாக்கு சேகரிப்பாங்களா அப்படின்னு கேட்கிறப்போ அதற்கு முன்னுதாரணமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர். எல்லா வீட்டுக்கும் போவாங்க, எல்லாரோடையும் பேசுவாங்க, அவங்களோட வாழ்வாதாரத்துல ஒன்றி போவாங்கன்ற விஷயங்கள் இருக்கு. நீங்க வட சென்னைக்கு போன வரைக்கும் உங்க அங்க பாக்குற மக்கள் எப்படி இருக்காங்க இப்போ?
ஆஹ் மக்கள் ஒரு நடப்பு அரசியல் அரசு மேல் ஒரு பெரும் அதிருப்தியுடன் இருக்கிறார்கள். நம்ம போறப்போ வந்து ஆஹ் நாம எந்த கட்சின்னு முதல்ல ஐடென்டிஃபை அவர்களை நம்மளை வந்து ஆஹ் அடையாளம் காண்பதற்கு முன்னால் ஆஹ் யாரும் வரல, இவ்வளவு நாள் ஏன் வரல அப்படின்னு கேள்வியோட முதல்ல எல்லாம் இருந்தது. ஆனா naam thamizhar katchi chinnam என்றெல்லாம் நாங்கள் அவர்களுக்கு பழக்கப்பட்ட பிறகு எங்களை அமோகமாக வரவேற்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த முறை எந்த ஒரு அரசியல் கட்சியும் உள்ளே அனுமதிப்பதில்லை அனுமதிப்பதில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்திருக்காங்க இருக்காங்க மற்ற கட்சிகளை உள்ளே அனுமதிக்க வேண்டாம்ட்டு. ஆனா naam thamizhar katchi எங்கு சென்றாலும் ஒரு அமோக வரவேற்பு இருக்கிறது. நம் சீமானின் தம்பி தங்கைகள் என்று தெரிந்த உடனேயே எங்களை நல்லா வரவேற்கிறார்கள். எங்களை வந்து தங்களுடைய உறவுகள் போலேயே வரவேற்று ஆஹ் அவர்களுடைய வாக்குகளை எங்களுக்கு தர மிகவும் உறுதியளித்து பேசுகிறார்கள். ஒரு அன்பை எங்களால் உணர முடிகிறது மக்களிடம்.
இப்போ வடசென்னை மக்களுக்கே பாத்தீங்க அப்படின்னா தேவைகள் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு பக்கம் வேலை வாய்ப்பா இருக்கட்டும், அவங்களோட வாழ்வாதாரமா இருக்கட்டும், நீங்க பார்த்த முறையும் வடசென்னை மக்களுக்கு இதெல்லாம் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை தேவைகள்னு ஒரு விஷயம் பார்த்திருப்பீங்க. எப்படி என்னென்னவா இருக்காது?
வடசென்னையை பொறுத்த மட்டும் மீனவ கிராமம் அங்கு இருப்பது, ஆஹ் அவர்களுக்கான வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் மீனவர்களுக்கு வடசென்னை என்றாலே தொழிற்சாலைகள் தான். மாசு, நீர், நீர் அனைத்தும் மாசுபட்டு போயிருக்கிறது.
கண்டிப்பா.
ஆஹ் இதில் அதிகம் பாதிக்கப்படுகிறவர்கள் வந்து மீனவர்கள் தான். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இயற்கையை நம்பி இருப்பதால், இயற்கை மாசுபட்டு போவதால் போக போவதால் அவர்களுடைய வாழ்வாதாரமும் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மீன் பிடிக்க சென்றால் அங்கே மீன் வளம் குறைந்து விட்டது. இந்த கழிவுகள் அனைத்தும் நீரில் கலப்பதினால் மீன் மீன் வளம் குறைந்து விட்டதால் அவர்கள் அவர்கள் ஆஹ் வேறு தொழில்களை நாட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஆனால் தொழிலும் அவர்களுக்கு அங்கேயே அமைந்து கிடை கிடைக்கவில்லாததால் புலம் பெயர்ந்து செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அங்கே இருக்கிற தொழிற்சாலைகளில் அவர்களுக்கு வாக்கு கொடுக்கப்பட்டுதான் ஆரம்பிக்கப்பட்டது அனைத்து தொழிற்சாலைகளும், உங்களுக்கு முதலில் வேலை வாய்ப்புக்கான அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும் என்று. ஆனால் இன்றைக்கு யாரையுமே அங்க சேர்த்துக்கல. அந்த அந்த பகுதி மக்களுக்கான முதன்மை முதலிடம் அந்த வேலை வாய்ப்புகளில் இல்லை என்பதுதான் உண்மை. அதனால் ஏமாற்றப்பட்ட ஒரு உணர்வோடுதான் மக்கள் இருக்கிறார்கள். வெளியே ஒரு கூலி தொழிலுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் போது மற்ற அடிப்படை தேவைகளும் அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. கல்வி, மருத்துவம் எல்லாமே மறுக்கப்படுகிறது. ஆஹ் மருத்துவம் என்பது அவர்களே சொல்கிறார்கள், ஒரு பதினாறு பல வருடங்களுக்கு முன்பு, அதாவது பத்து இருபது வருடம் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு அந்த பதினாறு படுக்கையுடைய ஒரு அரசு மருத்துவம் இருந்தது. ஆனால் இப்போது இரண்டு ஆட்சி வந்து சென்ற பிறகு மருத்துவமும் இருந்த இடம் தெரியாமல் மருத்துவமனையும் சென்று விட்டது என்று கூறுகிறார்கள். அவர்களுக்கு மருத்துவ வசதி தேவை. ஏனென்றால் இந்த மாசு அவர்களுக்கு உடல் கோளாறுகள் பல ஏற்படுத்துகிறது. ஆனால் மருத்துவ வசதி அறவே இல்லாமல் அதில் அதோடு வாழ்கிறார்கள். ஆஹ் அதை கொண்டு போய் பயணித்து இன்னொரு இடத்தில் காட்டவும் வசதிகள் படாமல் அவர்கள் அதோடு வாழ்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உடல் கோளாறுகளோடு வாழ ஆரம்பித்து விட்டார்கள். அடுத்த தலைமுறை மக்கள், குழந்தைகள் தன் குழந்தைகளின் ஆரோக்கியத்தை குறித்து வெகு கவலையோடு இருக்கிறார்கள். ஆஹ் மற்றும் கல்வி கல்வி அன்று இருந்த பள்ளிக்கூடங்கள் தான் இன்றும் அப்படியே இருக்கிறது. எதுவும் சீரமைக்கப்படவில்லை. ஆஹ் எல்லாமே இடிந்து விழுகிற நிலைமையில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள் தான். ஆஹ் அனைத்தும் சீரமைத்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று விரும்புகிறார்கள். ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத பழைய கட்டிடங்கள் தான் இன்று கல்விக்கூடங்களாக இருக்கிறது. மற்றும் கல்லூரி வசதி இல்லவே இல்லை. அதனால் அவர்கள் வெகு தூரம் பிரயாணித்து சென்று பயணம் பண்ணி ஆஹ் கல்லூரிக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை அவர்களுக்கு இருக்கிறது. மற்றும் சுகாதார கேடுகள், நீர், குடிநீர் ஒரு பெரும் பிரச்சனை. இயற்கையின் வரமான குடிநீரை இன்று மளிகை கடையில் சென்று அரிசி பருப்பு வாங்குவது போல் குடிநீர் கேன்கள் வாங்கும் நிலை, அவலமான நிலை அவர்களுக்கு இருக்கிறது. நிலத்தடி நீர் குறைந்து விட்டது. அதுவா இருந்தாலும் அங்கே இருக்கிற நிலத்தடி நீர் அவ்வளவு குடி குடிக்கும் அளவுக்கு சுத்தமானதாக இல்லை. ஆஹ் இந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு அடிப்படை தேவைகளான கல்வி, மருத்துவம் ஆஹ் மற்றும் குடிநீர் இது மூன்றுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் நாங்களும் ஆஹ் நாம் தமிழர் கட்சியின் போல் ஒரு குறிக்கோளாக கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதிலும் ஆஹ் ஆக சிறந்த கல்வி, மருத்துவம் மற்றும் ஆஹ் குடிநீர் கொடுக்கப்பட வேண்டும் என்று. ஆஹ் பின்னும் அங்கு ஒரு பெரிய வடசென்னையில் தான் கொடுங்கையூர் குப்பை மேடு இருக்கிறது. அதுவும் ஆரோக்கியத்துக்கு பெரிய கேடு. ஆஹ் அதையும் ஆஹ் ஒரு பெரும் பிரச்சனையாகத்தான் அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஒவ்வொரு தேர்தலிலும் அது அகற்றப்படும் என்ற வாக்குறுதிகள் வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு எந்த ஒரு செயலும் செயல்பாடுகளும் அதற்கான முறையில் நடக்கவில்லை என்பது அவர்களுடைய ஒரு வருத்தம். ஆஹ் பின் ஆஹ் வேலை இல்லை, அங்கிருக்கும் தொழிற்சாலைகளில் ஆஹ் வேலை இல்லாமல், அதை நான் சொல்லிவிட்டேன், நான் வேறு பணிகளுக்காக கூலி பணிகளுக்காக செல்ல வேண்டியிருக்கிறது என்று. ஆஹ் மற்றும் மகளிருடைய பாதுகாப்பு, இளைஞர்கள் விளையாட்டு திறனில் மிகவும் திறமை கொண்ட பச இளைஞர்கள் அங்க நிறைய பேர், சின்ன சிறார்களும் சரி இளைஞர்களும் சரி, ஆஹ் நம் தமிழ் பண்பாட்டுக்குரிய விளையாட்டு சிலம்பம் இதுலெல்லாம் கூட திறமையாக இருக்கிறார்கள். மற்றும் கால்பந்து, வாலிபால் இந்த மாதிரி பெரிய டீம் எல்லாம் அங்க இருக்குது, நல்லா விளையாடுறாங்க. பட் அவர்களுக்கு தகுந்த பயிற்சியாளர்கள் இல்லாமல் அதில் தேசிய அளவு ஆஹ் மாநில அளவு என்று செல்லக்கூடிய அளவுக்கு திறம் வாய்ந்த இளைஞர்கள் இருந்தாலும், சிறார்கள் இருந்தாலும் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் ஆஹ் சென்று விடுகிறது. ஆஹ் இதுவும் அவர்களுடைய வருத்தம். எங்களுக்கு நல்ல விளையாட்டு திடல் அமைத்து தர வேண்டும், மற்றும் எங்களுக்கு நாங்களும் மற்ற பிள்ளைகளைப் போல இந்த விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள எங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் அமைத்து தர அரசு ஏதாவது செய்ய வேண்டும். இதில் ஏன் அவர்கள் கவனம் கவனம் செலுத்துகிறார்கள் என்றால், இப்போது அங்கே கஞ்சா, அதாவது போதைப் பொருள், சாராயம் பெரியவர்களை கட்டி போட்டிருப்பது போல இன்று போதைப் பொருள் இளைஞர்களையும் சிறார்களையும், பத்து வயது சிறார்களையும் ஆஹ் கட்டி போட்டு தன் அதன் ஆஹ் கட்டுப்பாட்டுக்குள் அவர்களை வைத்திருக்கிறது. இதனால் அங்கிருக்கும் ஆஹ் தலைவர்களும், அந்த ஊருக்கு இந்த தலைவர்கள் இருக்கிறார்கள் அந்த மீனவ கிராமத்தில் எல்லாம், இவர்களும் அங்கிருக்கும் பெற்றோர்களுடைய வருத்தமும் என்னவென்றால், இவர்கள் விளையாட்டில்லாத கவனம் சிதறினால் அந்த கெட்ட பழக்கங்கள், போதைப் பொருள், சாராயம், இந்த பழக்கங்கள் இல்லாமல் என் பிள்ளைகள் மாறி வேறு ஒரு எண்ணப்போக்கில் வளர்ந்து விட மாட்டார்களா என்ற ஒரு ஒரு தாகம் எல்லோர் எல்லா பெற்றோரிடமும் இருக்கிறது. அதனால் அவர்கள் அந்த விளையாட்டின் மேல் ஒரு கவனத்தை செலுத்த ஆஹ் அரசு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டும், இளைஞர்களை அதில் பங்கேற்க வாய்ப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். ஆஹ் மற்றும் அங்கு அடிப்படையாக மற்ற எல்லா தெருக்கள், குறுகிய சாலைகள், ஆஹ் அங்கே தங்கும் மக்களுக்கு பட்டா இல்லாமல் இருப்பது, பல வருடங்களாக அறுபது வருடங்களாக வாழ்கிறோம், ஆனால் எங்களுக்கு பட்டா இல்லை என்பது, இன்னும் அங்கே வாழும் கடலோர மக்களை தூக்கி வேறு இடங்களில் மாற்றுவதால் அவர்களுக்கு தொழில், அவர்களுடைய அவர்களுக்கு பழக்கப்பட்ட உம் மீனவ தொழில் மீனவ தொழில் வந்து செய்ய முடியாமல் போகிறது. இப்படி பல பிரச்சனைகள் நிறைந்த இடம் வட சென்னை. அதனாலோ என்னமோ அனைத்து கட்சிகளுக்கும் வாக்குறுதிகள் அள்ளி தெளிக்க வாய்ப்பு கொடுக்கும் ஒரு இடமும் சென்னையாக, அந்த வட சென்னையாக தான் இருக்கிறது. மக்களுக்கு ஆசை வார்த்தைகள் காட்டி ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அல்வா போல் ஆஹ் சொல்லி அதை நாங்கள் உங்களுக்கு சீர்திருத்தம் பண்ணுவோம், சரியாக மாற்றி கொடுப்போம் என்றெல்லாம் சொல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் அமைத்து கொடுக்கும் இடமாக இருக்கிறது வடசென்னை. அதனால் தேர்தல் களமும் எப்போதும் சூடுபிடித்துதான் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு தீர்வுகளும் அந்த மக்களுக்கு இல்லாமலேயே போகிறது. இந்த வருடம் கொடுக்க இந்த தேர்தலில் கொடுக்கப்படும் வாக்குறுதி அடுத்த தேர்தலும் அப்படியே தொடரும் என்றுதான் இருக்கிறதே தவிர அதில் எந்த மாற்றமும் ஏற்படுவதில்லை. இதுதான் அங்குள்ள பிரச்சனை. மக்கள் அதனால்தான் ஒரு மாற்றாக நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை நாங்கள் ஒரு வாய்ப்பை தருகிறோம் என்று மனதில் உறுதி எடுத்து ஆஹ் எங்களுக்காக ஆஹ் உங்கள் வா எங்கள் வாக்கு உங்களுக்கு தான் என்று கூறும் அளவுக்கு அவர்கள் ஒரு மாற்று எதிர்நோக்கி இருக்கிறார்கள். ஆஹ் நடக்கும் அரசு, நடப்பில் இருக்கும் அரசு மேல் அவர்கள் பெரும் அதிருப்தியில் இருக்கிறார்கள்.
ஒரு பக்கம் இதெல்லாம் பேசும்போது மற்ற கட்சிகள் எல்லாருமே பிரச்சாரம் வந்தா வாகனத்துல போய் ஓட்டு கேட்கறது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா களத்துக்கு போறது, அதாவது அங்க இருக்கக்கூடிய மக்களோட வீட்டுக்கு போறது, அவங்களோட வாழ்வாதாரத்தை லைவா பாக்குறதுங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. நீங்க கண்கூடா பார்த்த வரைக்கும் வடசென்னை மக்கள் வெளியில காட்டுற மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்களா, இல்ல அதை காட்டிலும் கஷ்டமான வாழ்க்கையை வாழ்றாங்களான்னு இருக்கும்ல?
மீனவ கிராமத்தை சந்தித்த போது எனக்கு அங்கிருக்கும் இளைஞர்கள், அதாவது நாங்கள் தலைவர்களை அங்கு, அதாவது மீனவ கிராமம் என்பது ஒரு தலைவர் இருப்பார்கள், அவர்களுக்கு அடியில அவங்க எல்லாருமே ஒரு குரூப்பா, ஒரு ஒரு குழுவாக தான் இருப்பார்கள்.
ம்.
இந்த கிராமத்து மக்கள் என்னதான் அரசியல் என்றும் அரசு என்றும் இருந்தாலும் அவர்களுக்கு கிராமத்துக்கு ஒரு தலைவர் அவர்களாகவே உண்டு பண்ணி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழே தான் இவர்கள் இயங்குகிறார்கள். அப்போது கிராம தலைவர்களை தலைவர்களை நாங்கள் சென்று சந்தித்த போது அங்கிருக்கும் இளைஞர்களுக்கான ஒரு தலைவரும் அங்கு இருக்கிறார்கள். எல்லாருமே ஒன்றா கூடி பேசும்போது அவர்களுடைய பிரச்சனைகள் ஒரு அடிப்படை வசதியை கோரிதான் இருக்கிறதே தவிர, அவர்களுடைய கோரிக்கைகள் அடிப்படை வசதியை தழுவிதான் இருக்கிறதே தவிர, ஆஹ் ஒரு பெரிய நாகரிக வாழ்க்கையெல்லாம் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருந்தால் போதும், நாங்கள் மற்ற பிரச்சனைகளிலிருந்து நாங்களே விடுபட்டு வரும் அளவிற்கு உடல் உறுதியும் மன வலிமையும் எங்களுக்கு இருக்கிறது, எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்காமல் எங்களை வாழ விடுங்கள் என்பதுதான் அவர்கள் அவர்கள் பிரச்சனையாக இருக்கிறது. ஆஹ் அதை கூட எங்களை செய்ய விடாமல் தொந்தரவு செய்கிறார்கள், எங்களை உதாசீனப்படுத்துகிறார்கள், நாங்கள் ஒதுக்கப்படுகிறோம் என்பது மட்டும்தான் அந்த அவர்கள் கவலை. நாங்கள் வாக்குகளை கொடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் இவர்களை நாங்கள் ஜெய் ஒரு வெற்றியை கொடுத்தாலும் எங்களை அவர்கள் உதாசீனப்படுத்துவதும் ஒதுக்குவதும் எங்களுக்கு பெரும் மன வருத்தத்தை தருகிறது என்று நம்முடைய நேர நேரடியாகவே பேசுகிறார்கள். அதே போல் எல்லா கட்சியும் மாற்றம் மாற்றம் என்று சொல்லிதான் வந்தது. ஆஹ் உங்களிடமும் அந்த ஒரு மாற்றம் நாங்கள் எதிர்பார்க்கிறோம், நாளை மற்ற கட்சிகளைப் போல நீங்களும் மாறிவிடுவீர்களா என்று ஒரு அங்கலாய்ப்பு அவர்கள் கண்களிலும் வார்த்தைகளிலும் தெரிகிறது. அதற்கு நாங்கள் இல்லை, உறுதி கொடுத்துதான் இருக்கிறோம்.
கண்டிப்பா இருக்கணும் மேம்.
பட் எங்களுடைய களப்பணிகள் இவர்கள் அவர்களைப் போல் அன்று, இவர்கள் வேறு விதமாக தான், இவர்களுடைய ஒரு செயல்பாடுகளில் மாற்றம் இருக்கிறது என்பதை நன்கு உணரவும் அவர்களால் முடிகிறது. அந்த மாற்றத்தை naam thamizhar katchi இன்று களத்தில் ஆஹ் காட்டிக் கொண்டுதான் இருக்கிறோம் மக்கள்.
இப்போ தமிழகத்தோட அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வார்த்தைகளையும் குறிப்பிட்ட விஷயங்களையும் வச்சே அரசியல் பண்ணலாம். உதாரணத்திற்கு பாத்தீங்க அப்படின்னா காவேரி, அதுக்கப்புறமா சிறுபான்மையினர், இது மாதிரியான வார்த்தைகளை எப்பயுமே பிரவேசிச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்க. சென்னையோட அரசியலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வட சென்னை இல்லாத அரசியலே இருக்காது. இப்ப கூட பாத்தீங்கன்னா வட சென்னை மேம்படுத்துவதற்காக பட்ஜெட்ல நிதியெல்லாம் ஒதுக்குனாங்க. இந்த இருபெரு திராவிட அரசுமே வட சென்னை வளர விடாம வச்சிருக்கிறது அவங்களோட அரசியல் காரணத்திற்காகவா?
உம் நல்ல கேள்வி. இதை நான் பலமுறை பேச வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் எந்த ஊடகங்களிலும் எனக்கு இந்த கேள்வி வரவில்லை. வடசென்னை தொழிற்சாலைகளால் நிறைந்த ஒரு இடம் பகுதி. தொழிற்சாலைகளிலிருந்து வரும் வருமானம் அரசுக்கு பெரிது. அது அது சட்ட ரீதியாகவும் இருக்கலாம், சட்ட ரீதி இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் பெரும் வருமானம் அரசுக்கு இருக்கிறது. ஒரு அதிகாரத்தில் இருப்பவருக்கு அங்கிருந்து பெரும் வருமானம், ஒரு மாதத்துக்கு மாதத்திற்கே பெரும் வருமானம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அதனால்தானோ என்னமோ ஆஹ் இரு திராவிட கட்சிகளிலும் பார்த்தீர்களானால் முதலமைச்சருடைய தொகுதி அங்கேதான். நீங்கள் கவனித்திருப்பீர்கள், எவ்வளவோ ஒரு வளர்ச்சி அடைந்த இடங்கள் சென்னை, mathiya chennai, தென் சென்னை என்று இருந்தாலும் வட சென்னையை தான் எப்போதும் முதலமைச்சர் தன் கைப்பிடிக்குள் வைத்திருப்பார்.
ம்.
இது வந்து ஆஹ் இரண்டு திராவிட கட்சிகளிலும் நடந்த ஒன்று. ஏனென்றால் அங்கே தொழிற்சாலையிலிருந்து வரும் வருமானம் எவ்வளவு அவர்களுக்கு, தொழிற்சாலையிலிருந்து வருமானம் வருகிறது. ஆனால் வெற்றி இவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் அரசியலில் கிடைப்பது அங்கிருக்கும் பூர்வக்குடி மக்களால் தான். வாக்கு அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு ஆஹ் அனைத்து வித வசதிகளும் அனைத்து வித ஆதரவுகளும் அங்கிருக்கும் முதலாளிகளுக்கு செல்கிறது. இதுதான் வட சென்னையின் உண்மையான அரசியல். பொது மக்களுக்கான அரசியல் இல்லாமல் மக்களிடமிருந்து வாக்குகளை பெற்று வெற்றி அடைந்து அங்கிருக்கும் முதலாளிகளுக்கு அரசியல் அரசியல் செய்வதுதான் அங்கிருக்கும் ஒரு தொடர் தொடர்ச்சியாக அங்கு திராவிட கட்சிகள் நடத்தி வரும் அரசியலாக இருக்கிறது. இப்போது புரியும் வட சென்னை ஏன் ஆஹ் அரசியல்வாதிகளுக்கு பிடித்த ஒரு இடமாக இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். வருமானம் அதிகமான இடம், தன் கைப்பிடிக்குள் அதை வைத்துக் கொள்கிறார்கள். ஆஹ் அரசியல் பேசுவதற்கு பல பிரச்சனைகளை அப்படியே தக்க வைத்தால்தான், மக்களுக்குள் பிரச்சனைகள் தக்க வைத்துக் கொண்டால்தானே நாளைக்கு தேர்தலில் வாக்குறுதிகளும் பெரிதாக கொடுக்க முடியும், ஆசை வார்த்தைகள் பெரிதாக பேச முடியும். என்ன, மக்கள் இவ்வளவு காலம் ஏமாந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் புதிய தலைமுறை வந்து கொண்டிருக்கிறது. தலைமுறை இந்த தலைமுறை மக்கள், இளைஞர்கள் ஏமாற்று வார்த்தைகளுக்கும் ஆசை வார்த்தைகளுக்கும் அடிபணிந்து போவதில்லை. வலைதளங்களில் உண்மையை தெரிந்து கொண்டு ஆஹ் உண்மையை தன்னுடைய பெற்றோருக்கும் வீட்டில் இருக்கும் மற்ற பெரியோர்களுக்கும் சொல்லி அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தும் அளவிற்கு இந்த இளைஞர்கள் வெகு எழுச்சியாக உள்ளார்கள். அதனால் ஆஹ் இனிமேல் மற்ற கட்சிகள் வடும் சுடும் வடைகள் அங்கு விலை போகாது.
ஓ.
மக்கள் மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறார்கள் என்பது அன்பு.
இப்போ அரசியல்ல பொதுவாவே சூழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப கேஷுவலான ஒரு வார்த்தை தான். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் தொடர்ந்து நாம் தமிழர் பாத்தீங்கன்னா சின்னத்துல ஆரம்பிச்ச பல விஷயங்கள் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு வட சென்னையில அப்படிப்பட்ட ஏதான ஒரு விஷயங்கள் நடக்கிறதா?
ஆஹ் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேட்பாளருக்கு ஏதாவது
தனிப்பட்ட முறையில்
இதுவரைக்கும் களத்தில் நான் எதுவும் சந்திக்கவில்லை. எங்களுடைய பிரச்சாரம் சுமூகமாக நல்ல விதமாக தான் சென்று கொண்டிருக்கிறது. எங்கும் எந்த எதிர்ப்புகளையும் நான் பார்க்கவில்லை. மற்ற கட்சி ஆஹ் பணிமனைகள் தாண்டி போகிறோம், இல்லை அவர்களுடைய பொதுக்கூட்டங்களை தாண்டி செல்கிறோம். எந்த பிரச்சனையும் இதுவரைக்கும் எங்களுக்கு வரவில்லை. ஆஹ் சூசகமாக ஏதாவது அவர்கள் செய்கிறார்களா என்று அவர்களுக்கு தான் தெரியும்.
ஓ.
நாம் அதை யோசிப்பதில்லை. நாம் மக்களை நாடியே செல்கிறோம். எதிர்ப்புகள் நாம் தமிழர் கட்சிக்கு அநேகம். நாங்கள் அதை பொருட்படுத்தாமல் மக்களை நோக்கியே எங்களுடைய பொறுப்புகள் இருக்கிறது. மக்களிடம் மக்களுக்காக பணி செய்வதிலேயே நாங்கள் குறியாக இருக்கிறோம். மக்கள் தான் தீர்மானம் செய்ய வேண்டும். இவர்கள் சூழ்ச்சி, இவர்கள் மற்ற கட்சிகள் செய்யும் சூழ்ச்சிகள் அனைத்தும் எங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. அது இயற்கையின் வரப்பிரசாதம். இயற்கை எங்களுக்கு அது வரமாக கொடுக்கிறது. ஏனென்றால் இயற்கைக்காகவும் அரசியல் செய்யும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
நாம் தமிழர்.
இயற்கைக்காகவும் மற்ற உயிரினங்களுக்காகவும் குரல் கொடுக்கும் ஒரே தலைவர் ஆஹ் சீமான் அண்ணன் தான். அதனால் ஆஹ் இயற்கையாகவே இவர்கள் சூழ்ச்சிகளை எங்களுக்கு மாற்றாக ஒரு பூமாலைகளாகவே எங்கள் கழுத்தில் வந்து விழுகிற அளவுக்கு ஒரு எங்களுக்காக அவர்களும் பரப்புரை செய்வது போன்ற ஒரு நிலைமை இருக்கிறது.
இதை தொடர்ந்தே பாத்தீங்கன்னா அண்மையில காளியம்மாள் அக்கா வந்து ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருப்பாங்க. அதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியின் சார்பு வேட்பாளரா நாங்க வந்து உங்ககிட்ட முதல் விஷயத்த முன்வைக்கிறோம். நாங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் தேர்தல் அறிக்கையா கொடுக்குறோமோ அதை நிறைவேற்றவில்லை அப்படின்னா கண்டிப்பா நாங்க பதவியை ராஜினாமா பண்ணி கொடுக்குறோம். நான் எல்லாருக்கும் எழுதி கொடுக்குறேன். இதை வந்து நீங்க நீதிமன்றத்துல போய் கேஸ் போடுற மாதிரியான ஒரு டாக்குமெண்ட்டை நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணி தரேன் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட்டா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் யாருக்கிட்ட இருந்து முதல்ல தோன்றுனுச்சு? நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் இதை பின்பற்றுறதுக்கான காரணம் என்னவா?
ஆஹ் எங்களுடைய கொள்கையை நாங்கள் என்றும் சமரசம் செய்ய மாட்டோம் என்கிற உறுதி எங்களுக்கு, எங்களுடைய ஆஹ் அண்ணன் சீமான் எங்களுக்கு அதை வந்து உறுதியாக ஆஹ் உணர வைக்கிறார். அதனால் வேட்பாளர்கள் நாங்களும் தைரியமாக இந்த ஒரு செயலை செய்ய முடிகிறது. ஆஹ் தேர்தல் அறிக்கைகளை வந்து நாங்கள் கையெழுத்திட்டு பத்திரமாக கொடுக்கும் அளவிற்கு எங்களுக்கு ஒரு உறுதி, மன உறுதி வருகிறது என்றால் அது அண்ணன் சீமானுடைய சமரசமற்ற கொள்கைகள் தான் அதற்கு காரணம். ஆஹ் நாங்கள் ஆஹ் பயம் இல்லாமல் நாங்கள் அதில் முன்னேறி செல்வதற்கு ஒரு காரணம், நாங்கள் வெற்றி அடைந்தால் கண்டிப்பாக இதனைத்தும் நிறைவேற்றுவதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்றும் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ம்.
அதன் அடிப்படையில் தான் செய்கிறோம். வெறும் வாக்குறுதிகள் வார்த்தையாகவே இல்லாமல் செயல்படுத்தப்படும், செயல்படுத்தப்படவில்லை எனில் மக்களுக்கு ஒரு வாய்ப்பு, எங்களுக்கு ஆஹ் எங்களுக்கு எதிராக அவர்கள் குரல் எழுப்புவதற்கோ இல்லை ஒரு வழக்கு தொடர்வதற்கோ மக்களுக்கு ஒரு வாய்ப்பை நாங்களே கொடுப்போம், அவ்வளவுதான்.
ம். இப்போ நீங்களே பார்த்திருப்பீங்க, நிறைய தொகுதிகள்ல திமுக கட்சி வேட்பாளர்கள் போகும்போது அவங்களுக்கு கிடைக்கிற வரவேற்பெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது இத்தனை நாட்களா நீங்க மேடையில என்ன சொன்னீங்களோ அதை தான் இப்ப மக்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணிட்டீங்க, எதுக்கு வர்றீங்கன்ற நாம் தமிழர் கட்சியினோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கேட்கிற ஒரு கேள்வியை இந்த தடவை மக்களும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த கேள்வி பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் மூலமா மக்களுக்கு பரவுனதா எடுத்துக்கலாமா?
ஏன் இருக்கக்கூடாதா? விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவது எங்களுடைய குறிக்கோளாக தான் இருந்தது. மக்கள் மனதில் ஒரு மாற்றம் வர வேண்டும். ஆஹ் அதாவது மாற்றை எதிர்பார்க்கிறார்கள் மக்கள், ஆனால் எங்களுக்கு அதற்கான ஒரு மாற்று இல்லையே என்ற வருத்தம் இருந்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கும்போது மாற்று நாங்கள் என்று மட்டும் சொல்வதால் எல்லாம் மாறிவிடப் போவதில்லை. நீங்கள் எப்படி விழிப்புணர்ச்சி அடைய வேண்டும், உங்களுக்கு என்ன ஏமாற்றங்கள் இருந்தது என்பதையும் சுட்டி காட்டுவதற்கு இன்று ஊடகங்கள் இருக்கிறது.
கண்டிப்பா.
அதை எடுத்து சொல்வதற்கு நாம் தமிழர் கட்சி பல முயற்சிகளை எடுத்திருக்கிறது. அதில் வெற்றி அடைந்து விட்டோம் என்பதுதான் இன்றைக்கு கண்கூடாக நீங்கள் சொன்ன அந்த ஒரு வாக்கியத்திலிருந்து கண்கூடாக இல்லை ஒரு நமக்கு தெரிகிற ஒரு விஷயம் ஆதாரம். நாங்கள் எங்களுடைய பரப்புரைகளில் நாம் தமிழர் கட்சி எங்களுடைய கொள்கைகளை மக்களிடம் சேர்ப்பதில் வெற்றி அடைந்து விட்டோம் என்பதற்கு ஆதாரம்.
இப்ப இருக்கக்கூடிய சோசியல் மீடியாஸா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ந- நிறைய சேனல்ஸ், ஆன்லைன் ஸ்ட்ரீம் மீடியாஸாவும் இருக்கட்டும், அவர்கள் எப்படா எந்த விஷயம் கிடைக்கும் அதை நம்ம இப்படியும் மாத்தலாம் அப்படின்னு மாத்தலாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதற்கு ஒரு உதாரணமா பாத்தீங்க அப்படின்னா எல்லா தொகுதியிலும் ஒரு சில கட்சிக்காரர்கள் வந்து பிரச்சாரம் செய்ய போகும்போது பொதுமக்கள் ஒரு கேள்வி கேட்டா அவங்கள ஒருமையில திட்டுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா அவங்கள பேசுற நடத்துற விதமா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் அதிகமா வெளியே வர்றதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஆனா அண்மையில திரு சீமான் அவர்கள் கிருஷ்ணகிரியில பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, ஒரு பையன் செல்ஃபி எடுக்க ஓடியாருவாரு. டக்குன்னு போனை எடுத்து போட்டோன்னே அவரை திட்டுற மாதிரியான ஒரு காணொலி அதிக அளவுல வைரல் செய்யப்படுது. இது மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது சீமானுக்கு மட்டும் வந்து டார்கெட் பண்ணி சீமான் அவர்களை அடிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் இருக்கு.
பல இடங்களில் இது இருக்கதான் செய்யும். நீங்கள் சொன்னீர்களே சூழ்ச்சி என்று, சூழ்ச்சி பல இடங்களில் இருக்கிறது.
ஆமா.
ஆஹ் அதாவது சீமான் அண்ணன் மற்றும் அவருடைய தம்பி தங்கைகள் பரப்புரை செய்த இடத்தில் ஒரு குறையை ஊடகங்களுக்கு தாமாகவே கண்டுபிடிக்க இயலவில்லை, அதுதான் உண்மை. அதனால் சில விஷயங்கள் ஏற்படுத்தப்படுகிறது என்றுதான் நான் சொல்றேன்.
ம்.
நான் ஒரு காணொலியை கண்டேன். ஆஹ் அதாவது சீமான் அண்ணனுடைய அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் ஆஹ் சரக்குகள் விநியோகம் செய்யப்பட்டது என்று ஒரு ஒருத்தர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இதெல்லாம் வந்து ஆஹ் சூரியன் அது தன் கையால் மறைப்பது, சூரியனை தன் கையால் மறைப்பது போல இது நடக்கிற காரியம் இல்லை. ஆஹ் இவர்கள் என்னதான் குறை சொன்னாலும் மக்கள் பார்க்கிறார்கள். தனக்கு வாக்குகளுக்கு பரிசுகளையும் அற்ப காசையும் ஆஹ் சரக்கு பிரியாணி என்று அற்ப செயலை செய்வது யார் என்று மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நேரடியாக கண்கூடாக. நாங்கள் களத்தில் இறங்கி பணி செய்பவர்கள், எங்களை அவர்கள் கண்கூடாக பார்க்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு தானாகவே தெரிய வரும் இதெல்லாம் உண்மையா இல்லையா என்று. சொன்னாலும், அதாவது பொய் சொன்னாலும் அதை ஒத்து போறது மாதிரி மக்கள் நம்புறத மாதிரி இருக்கணும் இல்லையா? நம்மளை நம்மளை வந்து அவர்கள் வீட்டு பிள்ளைகளாக நாம் பழகி கொண்டிருக்கிறோம்.
ம்.
அப்போ தன் வீட்டு பிள்ளையை இன்னொருவன் குறை சொன்னால் அந்த வீட்டு பிள்ளை எப்படிப்பட்டவர் என்று ஆஹ் தாய் தந்தைக்கு தெரியாமலா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு உறவு ஆஹ் தமிழர் கட்சி ஆஹ் மக்களுக்கும் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா. ஓகே. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த ஒரு தேர்தலா இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், இந்த இரண்டு தேர்தல்களுமே பாத்தீங்க அப்படின்னா naam thamizhar katchi அதிக அளவுல பாத்தீங்க அப்படின்னா மீடியாஸ்ல ஷைன் செய்யப்பட்டது. திரும்புற பக்கமெல்லாம் சீமான் இருந்தாரு, எல்லா நியூஸ் சேனல்ஸ்ல இருந்தாரு, ஒரு டிபேட்டு கூப்பிடுவாங்க. naam thamizhar கட்சியோட ஏதாவது ஒரு உறுப்பினர் எங்கேனும் ஒரு இடத்துல இருப்பாங்க மீடியால. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அப்படி ஒரு விஷயம் நடக்கிறது இல்ல. இதுவுமே திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயமா? சீமான் அவர்களை வந்து நம்ம ஏன் வந்து பெருசா வைரல் ஆக்கி விடணும்னு யோசிக்கிறாங்களா?
ஆஹ் ஆமாம், அது அதுதான் சேலம் சீமானன் பல மேடைகளில் சொன்னார். எங்களை மற்றவை மற்றவை என்றுதான் கூறுகிறார்கள். எங்களுடைய பெயரை சொல்லவே நடுக்கமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது. ஏனெனில் நாம் தமிழருடைய வளர்ச்சி அப்படி இருக்கிறது. அதனால் நாம் தமிழருடைய வளர்ச்சி ஆஹ் கண்டு ஒரு திடுக்கிட்டு பயந்து போய் தான் மற்ற கட்சிகள் இருக்கிறது. அவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதனால் எங்களை ஒரு புறக்கணிக்க தான் ஆஹ் முயற்சிக்கிறார்கள். இது எங்களுடைய வளர்ச்சியை ஒரு முறை கூட உறுதி செய்கிறது. கண்டிப்பாக.
கரும்பு விவசாயி சின்னம் மக்கள் மனசுல சீமானவர்களுக்கு தான் இந்த சின்னம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதையுமே ரொம்ப இழுக்கடிச்சு கடைசியா மைக் சின்னம் கொடுத்தாங்க. இந்த சின்னத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சில நாட்கள் ஆகுன்ற ஒரு பட்சம் இருந்தது. இப்போ உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த பிரச்சாரங்கள்ல ஏற்படக்கூடிய தடைகள், அதாவது வாகன சோதனையில் ஈடுபடுறது, அவர் ஓட்டு கேட்டு போகும்போது ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. தொடர்ந்து இது பார்க்கும்போது தெரியுது அரசியல் இந்த முறை வந்து பயங்கரமா தமிழகத்துல நடக்குதுன்னு தெரியுது. கடைசியா நாம் தமிழர் ஃபேஸ் பண்ண எலெக்ஷன்ல வாங்கின ஓட்டை விட இந்த எலெக்ஷன்ல நாம் தமிழர் வாங்குற ஓட்டு எவ்வளவு வித்தியா எவ்வளவு பெர்சன்டேஜ்ல அதிகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
உம் ஓட்டு எண்ணிக்கை மனதில் கொண்டு நாங்கள் வேலை கலந்து கொண்டதில்லை. அதை நாங்கள் மனதிலேயே வைக்கவில்லை. ஓட்டு எண்ணிக்கை மக்கள் தருவது, அது அவர்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆஹ் அவர்கள் எங்களை ஆதரித்திருக்கிறார்கள் என்று மக்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு முத்திரை. ஆஹ் அதை நாங்கள் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை. மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுப்பதை வைத்து ஆஹ் இன்று ஊடகங்கள் தான் கருத்து கணிப்புகள் செய்கிறது. ஊடகங்கள் ஒரு முறையான தங்கள் கருத்து கணிப்பை வெளியிட்டால் அவர்களுக்கே தெரியும் எத்தனை சதவீதம் என்று. ஆஹ் நாங்கள் எங்கள் கொள்கைகளை முன்னிட்டு எங்களுடைய கொள்கைகளை மக்களிடம் சேர்க்கிறோம். வாக்கு வாக்குறுதிகளை கூட நாங்கள் பெரிதாக அவர்களுக்கு கொடுப்பதில்லை. எங்களுடைய பயணம் வாக்குகளை நோக்கி அல்ல, அடுத்த தலைமுறையின் வாழ்க்கையை நோக்கி. அதனால் அது என்ன சதவீதத்துக்கு அது மேலோங்கும் என்றெல்லாம் நாங்கள் கணக்கிட்டு பார்ப்பதில்லை. எங்கள் ஆஹ் எங்களுடைய செயல்பாடுகள் மக்களை எந்த விதத்தில் சென்றடைகிறது, எவ்வளவு அவர்களுக்கு நன்மை தரப்போகிறது என்பதை தான் நாங்கள் கணக்கிடுகிறோம். செய்யும் ஆஹ் பணிகள் மக்களுக்குரியதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மட்டும்தான் நாங்கள் பணி செய்கிறோம். ஆஹ் கணக்கீடை நீங்கள் மீடியா பீப்புள் நீங்கள் செய்யுங்கள், அதை வெளியிடுங்கள். ஆஹ் உண்மையும் ஒரு உண்மையுடன் உண்மையான மனநிலையோடு அதை வெளியிடுங்கள். யாருக்கும் எந்த ஒரு என்ன செய்வது பார்ஷியலாக இல்லாமல் ஒரு நேர்மையான முறையில் உங்களுடைய வெளியீடு இருந்தால் தானாக தெரிய வரும் எங்களுக்கு எவ்வளவு மதிப்பீடு அதிகமாகும்.
கண்டிப்பா வட சென்னைக்கு நல்லது செய்வீங்க நம்புறேன். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி. நாம் தமிழர்.